டி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ராசி வளன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் மேசர் ராசி நேயர்களே கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம் சிலருக்கு சகோதர வகையில் மனந்தாங்கல் வந்து நீங்கும் வியாபாரத்தில் தேவையற்ற செலவுகள் உண்டாகும் முடிந்த வரையில் வியாபாரத்தில் முடிவுகளை நன்கு யோசித்து எடுங்கள் உத்தியோகத்தில் பொறுப்புகள் சிலருக்கு அதிகரிக்கும் சற்று கூடுதல் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள் எதிலும் வெற்றி பெறுவீர்கள் சொந்த சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும் விசேஷங்களை வெளிவட்டாரத்தில் புது பொருள் வந்து சேரும் வியாபாரத்தில் நவீன இந்துகளை கையாளுவீர்கள் உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள் அனுபவ அறிவால் சாதிக்கும் நாள் திணற ராசி நேயர்களே நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள் பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள் புது வேலை கிடைக்கும் வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள் உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும் உழைப்பால் கடக இன்றைக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும் வழக்கமான பணிகளில் மட்டுமே கூடுதல் கவனம் செலுத்தவும் மாலையில் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும் சிம்ம ராசி நேயர்களே சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வார்கள் சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள் வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும் வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும் சாதிக்க நாள் கண்ணீர் ராசி நேயர்களே கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள் திடீர் முடிவுகள் எடுப்பீர்கள் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள் சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள் உதவிகள் கிடைக்கும் பிள்ளைகளால் உறவினர் நண்பர்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள் அரசால் அனுகூலம் உண்டு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் தீட்டுவீர்கள் உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசயக்கும்படி நடந்து கொள்வீர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் நாள் சில முக்கிய முடிவுகள் எடுப்பார்கள் உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள் மனைவி வழி உறவினர்களால் மனதிற்கு இதமான செய்தி வரும் வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு உத்தியோகத்தில் உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும் தைரியம் கூடும் நாள் தனுசு ராசி நேயர்களே சமயோசிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியம் சாதிப்பீர்கள் சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாக முடியும் பயணங்கள் சிறப்பாக அமையும் வியாபாரத்தில் பற்று வரவு உயரும் உத்தியோகத்தில் உங்களின் ஆலோசனை ஏற்கப்படும் நிறைவான நாள் மகர ராசி நேயர்களே சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள் சொந்த தேடி வந்து பேசுவார்கள் வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும் வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள் உத்தியோகத்தில் உங்களின் குழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும் அனுபவ அறிவால் சாதிக்கும் நாள் கும்ப ராசி நேயர்களே சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள் சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள் வியாபாரத்தில் வெளியாட்களை பகித்துக் கொள்ளாதீர்கள் உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும் நாள் மீன ராசி நேயர்களே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து குடும்பத்தில் வாழ்க்கை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும் சுப நிகழ்ச்சிக்காக பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும் சாதிக்கும் நாள்